Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோஹிணியோட அம்மா அழுதுகிட்டே வந்து, கிறிஷோட அம்மா துபாயிலே செத்து போயிட்டா, கிறிஷ என்னால வச்சு வளர்க்க முடியல, அவன் மீனா ஆண்டி கூடவே இருக்கேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறான், அதனால்தான் உங்ககிட்ட விட்டுட்டு வரலான்னு சொல்லி நான் வந்தேன் அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை கூட கிறிஷ் மேல இறக்கப்பட்டு பாவோன்னு ஏத்துக்கிறாரு. ஆனா விஜயா சொல்றாங்க, சீ சீ சீ, இது என்ன பழக்கம் இது, இப்பதான் இவனோட அம்மா செத்து போயிருக்கு, அது தீட்டு, நாங்க எதுக்கு இவனுக்காக நாங்க ஒதுங்கி எல்லா விஷயமும் செஞ்சுக்கிட்டு இருக்கணும், நீங்களே கொஞ்ச நாள் வச்சிருங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், இதெல்லாம் எங்கடா ஒரு இடம் இருக்குன்னு கொண்டு வந்து தள்ளி விட்டுட்டு போகலான்னு பாத்தீங்களா, முதல்ல வெளியில போங்க அப்படின்னு விஜயா கத்துறாங்க. கிரிஷ் பாட்டி அப்படி இப்படின்னு முத்து கிட்டையும் மீனா கிட்டையும் கெஞ்சி கிரிஷ இருக்க வைக்கிறாங்க. முத்து பாவம் கிரிஷ், அம்மாவே இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு நினைச்சு ரொம்ப பரிதாபப்பட்டு கிரிஷ் மேல இறக்கப்படுறாரு. முத்து கிரிஷ் கிட்ட ரொம்ப அன்பா ரொம்ப பாசமா நடந்துக்கிறாங்க. மறுநாள் கிரிஷ முத்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போறாரு. மீனா பூ குடுக்கறதுக்காக வெளியில போயிட்டாங்க. முத்து கோயில்ல இருந்துட்டு கிரிஷ் பாட்டிக்கு போன் பண்ணி வர சொல்றாரு. கிரிஷ் கிட்ட முத்து கேக்குறாரு, டேய் உங்க அம்மாவோட போட்டோ எதுவும் உன்கிட்ட இருக்காடா அப்படின்னு. என்கிட்ட இல்ல மாமா அப்படின்னு கிரிஷும் சொல்லிடுறான். கிரிஷ் பாட்டி கோயிலுக்கு வந்தோடனே, என்ன முத்து எதுக்காக கோயிலுக்கு வர சொன்ன? இல்லம்மா, கிரிஷ பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு, அம்மாவோட பாசம் கிடைக்காமலே இந்த சின்ன வயசுல தனி ஆயிட்டான், அம்மா இறந்தே போயிட்டாங்க, நீங்களும் கூட இல்ல, அவன் ரொம்ப ஏங்கி போயிருவான்ல, அதுக்காகத்தான் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தேன். அப்புறம் அம்மா இறந்துட்டா அதுக்கான சில கடமைகள் இருக்குல்ல, என்னதான் துபாயில இறந்திருந்தாலும் சில காரியங்கள்லாம் செய்யணும்ல, அதுக்காக தான் உங்களை வர சொன்னேன். சரி கிறிஷோட அம்மா போட்டோ இருக்கா அப்படின்னு முத்து கேக்குறாரு. என்னப்பா அதெல்லாம் என்கிட்ட இல்ல. என்னம்மா இப்படிலாம் சொல்றீங்க, நீங்க வச்சிருப்பீங்கல்ல எப்படியும், அதுல ஒரு போட்டோவை கொடுங்க, நானு பூஜைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு முத்து கேக்கும்போது, இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம்ப்பா, இப்ப எதுக்கு நீ கிறிஷ கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு கிரிஷ் பாட்டி கோவப்படுறாங்க. அட வருத்தப்படாதீங்கம்மா, வாங்க, இதெல்லாம் யாரு செஞ்சா என்ன, செய்ய வேண்டிய கடமை தான், இறந்து போனவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும், டேய் வாடா கிரிஷ் அப்படின்னு கிரிஷ கோயிலுக்குள்ள கூட்டிட்டு கிரிஷ கூட்டிட்டு போறாரு முத்து. அங்க போய் பார்த்தா இறந்து போனவங்களுக்காக பூஜை செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு முத்து. மா போட்டோ மட்டும்தாம்மா மிஸ்ஸிங்க, பேரை சொல்லுங்க, நட்சத்திரம் ஏதாவது தெரியுமா? டேய் வாடா கிரிஷ் வந்து உட்காரு, நீ தானே அவங்க பெத்த பையன், நீ தான் இதை எல்லாமே செய்யணும் அப்படின்னு முத்து சொல்லும் போது கிறிஷோட பாட்டி வேகமா வந்து, ஐயோ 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 இதெல்லாம் செய்யக்கூடாது முத்து, சும்மா இரு அப்படின்னு வச்சிருக்க ஜாமான்கள் எல்லாம் தட்டி விட்டு கிறிஷ, எந்திரிடா எந்திரி, உன்னை மீனா ஆண்டி கூட தானே இருக்க சொன்னேன், எதுக்கு நீ இவர் கூட வந்த, இவனே முரட்டு பைய அப்படின்னு கிறிஷோட பாட்டி பேசுறாங்க. உனக்கு எதுவும் சொன்னா புரியாதா முத்து, இதெல்லாம் செய்யக்கூடாது. என்னம்மா சொல்றீங்க, இறந்தவங்களுக்கு செஞ்சுதானமா ஆகணும். இப்ப நான் என்ன தப்பா செஞ்சுட்டேன்? எதுக்காக இப்படி எல்லாத்தையும் கலைச்சு போட்டுட்டு கிருஷ்ணன் கூப்பிடுறீங்க? எதுக்கு இப்படி கத்துறீங்க, சண்டை போடுறீங்க மா அப்படின்னு முத்து கேட்டோன்னே, ஐயோ சும்மா இருப்பா, உயிரோட இருக்கவளுக்கு இப்படிலாம் செய்யக்கூடாது, அவளுக்கு ஏதாவது கெட்டது நடந்துரும் அப்படின்னு வாய் வளர்றாங்க. முத்து புடிச்சிட்டாரு. என்ன சொன்னீங்க? கிறிஷோட அம்மா இறந்து போகல அப்படின்னா எங்க? எதுக்காக இந்த டிராமா போடுறீங்க? எதுக்கு கிறிஷ் மீனா கூட இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்டோன்னா, ஆ இல்ல அது வந்து தெரியாம உளறிட்டேன், விடுப்பா என்ன. மா நில்லுங்கம்மா, நீங்க வந்து அழுகும் போதே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி வீட்டுல பார்லருமா அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு அப்படின்னு போட்டோவை வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய சீன் போட்டுச்சு, அழுதுச்சு, தரையில விழுந்து உருண்டு உருண்டு அழுதுச்சு. நான் கூட நெசோன்னு நம்பினேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது மலேசியாவே கிடையாதுன்னு. எனக்கும் நீங்க வந்து சொன்ன உடனேயே மண்டைக்குள்ள அதுதான் ஓடுச்சு. இவங்க அம்மா துபாயில தான் இருக்காங்கிறதுக்கு என்ன சாட்சி இருக்கு? ஒருவேளை இவங்க அம்மா இங்கே இருக்கலாம், இல்ல உயிரோட கூட இருக்கலாம். நீங்க என்னமோ ஒரு காரணத்துக்காக கிறிஷ மீனா கிட்ட ஒப்படைக்கிறீங்கன்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. மீனா கிறிஷ்னா ரொம்ப இறக்கப்படுறவன்னு தெரியும். அவளோட இறக்கத்தை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு எனக்கு அப்பவே தோண ஆரம்பிச்சிருச்சு. உண்மை உங்க வாயால வெளியில வரணும்ல, அதுக்காகத்தான் நான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணேன். சொல்லுங்கம்மா, தெளிவா சொல்லுங்க அப்படின்னு முத்து கேக்கும்போது, இல்லப்பா என்னப்பா நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் நீ மீனா கிட்டே கேட்டுக்கோ, எனக்கு தெரியாது, ஆனா இதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்ப நீங்க சொல்றீங்களா நேரா கிறிஷ கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல விடட்டுமா? எங்க அம்மாவுக்கும் கிறிஷ் வீட்டுல இருக்கிறது பிடிக்கல. ஏன் இப்ப எனக்கே பிடிக்கல. நீங்க இவ்வளவு பொய் சொல்றீங்கன்னா இதுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சு இருக்கு. உங்களை ஆரம்பத்துல இருந்தே நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள்ல மாத்தி மாத்தி பேசுறீங்க. நாங்க தத்தெடுத்துக்கிறோம்னு கேட்கும் போது குடுக்க மாட்டோம்னு வந்து அவ்வளவு கேவலமா எங்களை திட்டி அசிங்கப்படுத்திட்டு போனீங்க. இப்ப எதுக்கு சம்பந்தா சம்பந்தம் இல்லாம கிறிஷ கொண்டு வந்து எங்க வீட்டுல விடணும்? இவ்வளவு நாள் கிறிஷோட அம்மா துபாயில இருந்துச்சு, நீங்க தானே வச்சு வளர்த்தீங்க. இப்பவும் துபாயில இருக்குன்னு நினைச்சிட்டு நீங்களே வச்சு வளர்க்க வேண்டியதானே? எதுக்காக கிறிஷ் எங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு முத்து ஆணித்தரமா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மீனா பார்த்தா அந்த இடத்துல ஒருத்தவங்க பூ கேட்டாங்கன்னு குடுக்க வந்த மீனா இத எல்லாத்தையும் ஓரத்துல நின்னு வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இந்த அம்மா மாட்டிக்கிட்டாங்க, எனக்கும் இந்த விஷயம் தெரியும்னு சொல்லிருவாங்களோ, சொன்னாலும் பரவாயில்ல, என் புருஷன்ட்ட உண்மையை மறைக்கிறது எனக்கு கஷ்டமாதான் இருக்கு, அவருக்கா இந்த விஷயம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு மீனாவும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதோ மீனா வந்துட்டாளே, மீனா இங்க வா மீனா, இந்த அம்மா சொல்ற விஷயம் எல்லாமே எனக்கு பொய்யாத்தான் தெரியுது, நீ கேளு மீனா, நீ கேட்டாதான் சரியா இருக்கும் அப்படின்னு முத்து சொல்லும்போது கிறிஷோட பாட்டி, மீனா மீனா பிளீஸ் மீனா காப்பாத்து, இதுல இருந்து எங்களை காப்பாத்து, முத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போவேன்னு சொல்றாரு, அதுவும் போக கிரிஷோட அம்மாவுக்காக பூஜையெல்லாம் பண்ண வந்துட்டாரு. சொல்லு மீனா, இதெல்லாம் வேண்டான்னு சொல்லு அப்படின்னு கிரிஷோட பாட்டி சொல்லும்போது, அவ எப்படி சொல்லுவா, அவ அதெல்லாம் சொல்ல மாட்டாமா, மீனாக்கு நல்லா தெரியும் இறந்தவங்களுக்கு இந்த பூஜையெல்லாம் செய்யறது சரிதான் அப்படின்னு. என்ன மீனா நீ சொல்லு அப்படின்னு மீனா கிட்ட கேக்கும்போது மீனா அமைதியா இருக்காங்க. நான் என்னம்மா சொல்ல முடியும், நீங்களே எல்லாத்தையும் சொல்லிருங்க, நான்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மீனாவும் அமைதியா இருக்காங்க. உடனே கிறிஷோட பாட்டிக்கு என்ன பண்றதுன்னு புரியல. இப்ப என்ன, உங்க கூட என் பேரன் இருக்க கூடாது அவ்வளவுதானே, நானே கூட்டிட்டு போறேன், என் பொண்ணு என்ன சொல்றாலோ அதன்படிதான் நான் செய்வேன் அப்படின்னா உங்க பொண்ணு என்ன சொன்னாங்க, எங்க வீட்டுல கொண்டு வந்து விட சொன்னாங்களா, எதுக்காக உங்க பொண்ணு எங்க வீட்டுல கொண்டு வந்து விடணும் அப்படின்னு முத்து கோவத்தோட கேக்குறாரு. அதெல்லாம் இருக்கட்டுமா, அது எப்படி என் புருஷனை பார்த்து நீ ஒரு முட்டாளு மொரட, உனக்கு இதெல்லாம் சொன்னா புரியாதுன்னு பேசுவீங்க? ஏதோ பாவம் கிறிஷோட அம்மா உண்மையாவே இறந்து போயிட்டாங்கன்னு நினைச்சு அவன் மேல அன்புல தானே இந்த பூஜையெல்லாம் செய்யறதுக்கு இவர் ஏற்பாடு பண்ணாரு. அவரை எப்படி நீங்க முட்டாளு மொரடன்னு பேசுவீங்க? எதுக்கு எடுத்தாலும் இப்படிதான் பேசியிருக்கீங்க. முந்தி ஒரு தடவையும் நீங்க என் புருஷனை பார்த்து முட்டாள்னு சொன்னீங்க. கிறிஷோட அம்மா கிடைச்சா முன்னாடி நின்னு நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்கணும்னு நினைச்சேன், ஆனா நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு மீனா பேசும்போது, வரட்டும் ரோஹிணி அவள்கிட்டே நான் கேட்டுறேன் அப்படின்னு மீனாவும் சொல்றாங்க. முத்து கேக்குறாரு, என்ன மீனா பார்லர் அம்மாட்ட எதுக்கு இதை கேட்கணும், பார்லர் அம்மாக்கு கிறிஷுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு முத்து கேட்டுட்டு அப்படியே நிக்கிறாரு. மீனா திரு திருன்னு முழிக்கிறாங்க. முத்து கேட்டுட்டு இருக்கும் போதே ரோஹிணி அந்த இடத்துக்கு வராங்க. வந்த உடனே நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு ஆக்ஷன்ல கேட்கும்போது, வா ரோஹிணி வா, இங்க நடக்கிற கூத்த பாத்தியா, நீ உயிரோட இருக்கும் போதே உனக்கு திவசம் கொடுக்குறாங்க அப்படின்னு கிறிஷோட பாட்டி சொல்றாங்க. முத்து அப்படியே குறுகுறுன்னு இவங்க ரெண்டு பேரும் பேசுறத உத்து கவனிக்கிறாரு. என்னம்மா, நான் கிறிஷோட அம்மாக்கு தானே இங்க பூஜை பண்ண வந்தேன், பார்லர் அம்மாக்கு இல்லையே. அப்படின்னா பார்லர் அம்மா தான் கிறிஷோட அம்மா, கிறிஷோட அம்மா தான் பார்லர் அம்மா. நீ பார்லர் அம்மா இல்ல, பிராடம்மா, பொய்க்காரி அம்மா. சி, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? எவ்வளவு பொய், எவ்வளவு பித்தலாட்டம். எனக்கு முன்னமே உன்னை தெரியும், நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்னு நான் நினைச்சுக்கிட்டே தான் இருந்தேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு வேகமா வா மீனா போலாம் அப்படின்னு மீனாவோட கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு போறாரு. ரோஹிணி வேகமா போய், முத்து முத்து நில்லுங்க, முத்து பிளீஸ் முத்து நில்லுங்க, நான் சொல்றது கேளுங்க. ஏய் அடச்சி வாய மூடு, உன்னை பத்தி எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. மீனா, இந்த பார்லர் அம்மாக்கு மட்டும் நீ இறக்கப்படாத, இறக்கப்பட்டோன்னு வச்சுக்கோ நம்மள சாகடிச்சிட்டு அது வேலையை என்னமோ அதை நடத்த ஆரம்பிச்சிரும், நம்ம மேல துளி கூட இறக்கம் காட்டாது அது அப்படின்னு முத்து சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.